السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وافعلوا الخير لعلكم تفلحون. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: ذاك شهر يغفل عنه كثير من الناس، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وأصحابه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நற்பாக்கியம் பெற்ற உம்மத்தினர் நம் அனைவர் மீதும் எல்லா காலமும் நிலவட்டுமாகுக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருள் புனித ஜும்மாவுடைய தினத்தில் இறை இல்லத்தில் ஜும்மாவை கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நம்மை எல்லாம் ஒன்று கூட செய்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். ஷாபான் மாதத்தை அடைந்திருக்கின்றோம். ஷாபான் மாதத்தினுடைய ஒன்னாவது பிறையிலே நாம் இருக்கின்றோம். அல்லாஹுவின் பேரருள் ரஜபு மாதம் தொடங்கி நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், யா அல்லாஹ் ரஜபிலும் ஷாபானிலும் எங்களுக்கு பரக்கத்து செய், ரமலானை அடைய செய்வாயாக என்கின்ற துஆக்களை ஓதியவர்களாக நாம் ரஜபுக்கும் ரமலானுக்கும் நடுவிலே இருக்கக்கூடிய ஷாபான் மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம்.
பரக்கத்து வாய்ந்த மாதம் ரஜப மாதம். ரமலான் மிகப்பெரிய எல்லா விதமான அருளையும் கொண்டு வந்து குவிக்கக்கூடிய, நன்மைகளை பன்மடங்காக அடியார்களுக்கு வழங்கக்கூடிய, எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய ஒரு மகத்துவமிக்க ஒரு மாதம். ரஜபுக்கும் ரமலானுக்கும் நடுவிலே இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது மக்கள் இதிலே விழிப்புணர்வு அடையாமல் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு விழிப்புணர்வு தேவை. ரஜபை பற்றி தெரிந்தவர்கள், ரமலானுடைய மகத்துவத்தை பற்றி அறிந்தவர்கள் ஷாபானுடைய விழிப்புணர்வு இல்லாமல் பொடுபோக்குத்தனமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைதான் பார்க்க முடிகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை பற்றி அந்த வார்த்தையை தான் சொல்ல இருக்கின்றார்கள். ஸாக ஷஹ்ருன், அந்த ஒரு மாதம் ஷாபானுடைய மாதம், ரஜபுக்கும் ரமலானுக்கும் நடுவிலே இருக்கக்கூடிய மாதம். அந்த மாதத்தில் மக்கள் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்க முடிகின்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். ஷாபான் மாதம் நம்முடைய எல்லா விதமான அமல்கள், நம்முடைய வாழ்க்கை தரங்கள், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய வாழ்வாதாரங்கள், இவைகளை எல்லாம் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஷாபானுடைய மாதம். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திற்கு அடுத்தபடியாக ரமலான் மாதத்தில் ஒரு மாதம் முழுக்க நோன்பு நோற்பவர்கள், ரமலானுக்கு அடுத்தபடியாக எந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்று இருக்கின்றார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காணுகின்ற பொழுது இந்த ஷாபானுடைய மாதத்தில் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான நோன்பு நோற்றிருப்பதாக நாம் பார்க்க முடியும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட இந்த ஷாபானுடைய மாதத்தை தான் நாம் அடைந்திருக்கின்றோம். இந்த ஷாபான் மாதம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, இந்த ஷாபானில் நாம் செய்யக்கூடிய சில அமல்கள் ரமலான் வருகைக்கு முன்பாக இந்த ஷாபான் மாதத்தில் நாம் எவ்வளவு அமல் ரீதியாக, பாவ மன்னிப்பு ரீதியாக, பாவங்களை விடுவதின் ரீதியாக எப்படியெல்லாம் நாம் நன்மைகளை முந்திக் கொண்டு செல்ல வேண்டும் என்பதை எல்லாம் இந்த மாதத்தில் இருந்து நாம் கணக்கெடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மாதம் பொதுவாகவே நன்மைகள் அல்லாஹ்விடத்தில் நான்கு வகையாக உயர்த்தப்படுகின்றது. நாம் செய்யக்கூடிய அனுதினமும் செய்யக்கூடிய செயல்பாடுகள், அது நன்மைகளாக இருக்கட்டும், தீமைகளாக இருக்கட்டும், தொழுகையாக இருக்கட்டும், பாவமாக இருக்கட்டும், நாம் செய்யக்கூடிய அன்றாட செயல்கள், தூங்கி எழுந்ததிலிருந்து மீண்டும் தூங்குகின்ற வரை, இரவு நேரங்களில் பகல் நேரங்களில் நாம் செய்யக்கூடிய எல்லா செயல்பாடுகளும் அல்லாஹ்விடத்தில் எப்படி உயர்ந்து போகின்றது, அவனுடைய பார்வைக்கு அவனுடைய கணக்கேட்டில் எப்படி பதிவு செய்யப்படுகின்றது என்பதையெல்லாம் நாம் ஹதீசுகள் வழியாக நாம் பார்க்கின்ற பொழுது, ஒன்று, அனுதினமும் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய செயல்பாடுகள் காலை மாலை என்று தனித்தனியாக பிரிக்கப்பட்டு, காலை மாலை என்று தனித்தனியாக பிரிக்கப்பட்டு அனுதினமும் நம்மளுடைய செயல்பாடுகள் அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்படுகின்றது. அதற்கடுத்து வாரம் ரீதியாக இது எப்படி காலை மாலை என்று சொல்லி இரண்டு ரீதியாக பிரிக்கப்பட்டு அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்படுகின்றதோ, அதுபோல் வாரத்தில் இரண்டு நாட்கள் வாரத்தின் ரீதியாக ஒவ்வொரு வாரத்தினுடைய கணக்கும் அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்படுகின்றது. அதற்கடுத்து ஒரு ஆண்டு முழுவதும் செய்த செயல்பாடுகள் ஆண்டில் ஒரு தடவை அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்படுகின்றது. அதற்கடுத்து வாழ்நாள் முழுக்க அவன் செய்த செயல்பாடுகள் என்று சொல்லி எல்லாம் கணக்கிட்டு ஆயுளுடைய செயல்பாடுகள் என்று அல்லாஹ்விடம் நான்கு வகைகளாக சமர்ப்பிக்கப்படுகின்றது. அதிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்ற பொழுது, அடியான் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எவ்வாறு அல்லாஹ்விடம் அனுதினமும் சமர்ப்பிக்கப்படுகின்றது என்று சொன்னால், காலை மாலை காலை மாலை இரவில் செய்த எல்லா செயல்பாடுகளையும் எடுத்துக்கொண்டு மலக்குகள் ஃபஜ்ருடைய நேரத்தில் வானுலகை நோக்கி செல்லுகின்றார்கள். வானத்திலிருந்து ஒரு மலக்குகளுடைய பட்டாளம் பகலுடைய சேவைகளை பகலுடைய செயல்பாடுகளை கணக்கெடுப்பதற்காக வேண்டி வருகை தருகிறார்கள். ஃபஜ்ர், இரண்டாவது அசர். அசர் தொழுகைக்கு பிறகு மகரிபுக்கு முன்னால் பகல் முழுக்க இவர் செய்த செயல்பாடுகள் அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்படுகின்றது. எனவே இந்த நன்மைகள் அல்லாஹ்விடம் போய் சேருகின்ற இந்த மாதிரியான நேரங்களில் நாம் நம்முடைய நேர காலங்களை எப்படி பயன்படுத்துவது, நாம் அந்த நேரத்தை எப்படி கழிப்பது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சூட்சமத்தையும் சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். காலையில் மாலையிலும் அல்லாஹ்வை அதிகமாக தஸ்பீஹ் செய்யுங்கள். ஃபஜ்ர் நேரத்திற்கு பிறகு நஃபிலான இபாதத்துகளை தாண்டி நீங்கள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருங்கள். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்விடம் தஸ்பீஹுகளை செய்து கொண்டிருங்கள். ஃபர்லான அஸ்ர் தொழுகைக்கு பிறகு மக்ரிபுக்கு முன்பாக நீங்கள் அல்லாஹ்வை அதிகமாக தஸ்பீஹ் செய்து கொண்டிருங்கள்.
என்னுடைய அமல்கள், நான் அல்லாஹ்விடம் என்னுடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படுகின்ற பொழுது நான் திக்ரில் ஈடுபட்டவனாக இருக்க நான் ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ்வுடைய தியானத்தில் அவனுடைய பெயர்கள் என்னுடைய நாவில் உச்சரிக்கின்ற வண்ணம், அவனுடைய பெயர்கள் என்னுடைய நாவில் உச்சரித்த வண்ணம் என்னுடைய செயல்பாடுகள் அவனிடத்தில் போய் அங்கீகரிக்கப்படுவதை, அவனிடத்தில் சமர்ப்பிக்கப்படுவதை நான் விரும்புகிறேன். ஒவ்வொரு நாளும் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனுதினமும் மலக்குமார்கள் காலையில் இறங்குகிறார்கள். மாலை காலையில் இறங்கிய மலக்குமார்கள் பகலினுடைய செயல்பாடுகளை எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு மாலை பொழுது அடைந்தவுடன் மாலை நேரத்தில் வானுலகை நோக்கி செல்லுகின்றதும், வானுலகிலிருந்து இரவு நேரத்தினுடைய மலக்குமார்கள் வருகை புரிகிறார்கள் என்பதை எல்லாம் நாம் ஹதீசுகள் ரீதியாக நம்மால் பார்க்க முடியும். இப்படி ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்படுகின்றது. அதற்கடுத்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வாரத்தினுடைய செயல்பாடுகள் ஒவ்வொரு வாரமும் அல்லாஹ்விடம் அமல்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றது. நம்மளுடைய செயல்பாடுகள் திங்கட்கிழமை, வியாழக்கிழமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த இரண்டு நாட்கள் இந்த இரண்டு நாட்கள் அல்லாஹ்விடத்தில் நம்மளுடைய செயல்பாடுகள் குறித்து அவனிடம் நம்மளுடைய என்னென்ன செய்திருக்கின்றோம் இந்த ஒரு வார காலம், இந்த திங்கட்கிழமையிலிருந்து அடுத்த திங்கள் வரை, இந்த வியாழனிலிருந்து அடுத்த வியாழன் வரை நாம் என்னென்ன அமல்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை எல்லாம் ரப்பிடம் சமர்ப்பிக்கப்படுகின்றது. வாரத்திற்கு இரண்டு முறை இரண்டு நாட்கள் அல்லாஹ்விடம் நம்மளுடைய எல்லா விதமான அமல்களும் சமர்ப்பிக்கப்படுகின்றது. இப்படி ஒரு வாரம் முழுக்க செய்த செயல்பாடுகளை அல்லாஹ்விடம் நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் காண்பிக்கப்படுகின்ற பொழுது நான் என்ன நிலையில் இருக்க வேண்டும்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னி உஹிப்பு, நான் என்னுடைய அமல்களை அல்லாஹ்விடம் உயர்த்தப்படுகின்ற பொழுது வான சாயிமுன், நான் நோன்பாளியாக இருப்பதற்கு ஆசைப்படுகின்றேன். நான் நோன்பாளியாக என்னுடைய அமல்களை கணக்கில் அல்லாஹ்விடம் காட்டப்படுவதற்கு நான் ஆசைப்படுகின்றேன் என்று நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதோடு மட்டுமல்லாமல், திங்கள் வியாழன் இந்த இரண்டு நாட்களும் நோன்பு வையுங்கள், இந்த இரண்டு நாட்களும் அமல்கள் அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்படுகின்றது என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். இந்த ஹதீஸில் இன்னொரு செய்தி இப்படியும் உண்டு, அமல்கள் அல்லாஹ்விடம் காட்டப்படுவதற்கு முன்பாக என்னிடத்தில் காட்டப்படுகின்றது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்.
நம்மளுடைய செயல்பாடுகள், இந்த உம்மத்தினுடைய செயல்பாடுகள் எம் பெருமானாருடைய சமூகத்திற்கு சென்றடைகின்றது. இந்த வாரம் முழுக்க நாம் செய்த செயல்கள் எம் பெருமானாருடைய சமூகத்திற்கு சென்றடைந்த பொழுது என்னுடைய உம்மத்தினர் அவர்கள் ஒவ்வொருவருடைய தனித்தனியுடைய லிஸ்டையும் நாம் பார்க்கின்ற பொழுது நன்மைகள் இருந்தால் எனக்கு சந்தோஷமாக நான் அல்லாஹ்வை புகழுகின்றேன், பாவங்கள் இருந்தால் நான் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடுகின்றேன். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், இல்லலமு அன்ஃபுஸஹும் ஜாஊக ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ். நபியே, பாவம் செஞ்சிட்டேன்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்தாங்க, அவங்க நீங்க முதல்ல பாவ மன்னிப்பு அவங்களுக்காக வேண்டி தேடுங்க. வலவன்னஹும் இல்லலமு அன்ஃபுஸஹும் ஜாஊக ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ் வஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூல் லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா. நம்ம பாவ மன்னிப்பு தேடணும், நம்மளுடைய பாவங்களுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவது, இந்த இரண்டு பாவ மன்னிப்பும் கலக்கின்ற பொழுது லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா, அல்லாஹ்வை நீங்கள் பாவங்களை மன்னிப்பவனாக தௌபாவை ஏற்றுக்கொள்பவனாக நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்று அல்லாஹ் அருள்மறை குர்ஆன் ஷரீஃபில் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவேதான் இந்த இரண்டு நாட்களிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைக்க சொல்லியும், இன்னும் சற்று கூடுதலாக இந்த இரண்டு நாட்களிலும் அதிகமாக ஸலவாத்து ஓத சொல்லியும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அதற்கடுத்து ஒரு வருடத்தினுடைய கணக்கு ஒவ்வொரு நாளும் சமர்ப்பிக்கப்பட்டது, ஒவ்வொரு வாரமும் சமர்ப்பிக்கப்பட்டது. அதை தாண்டி ஒரு ஆண்டினுடைய கணக்கு, ஒரு வருடம் முழுக்க இவர் போன ரமலானில் செய்த செயல்பாடுகள், இவர் தொழுத தொழுகைகள், இவர் கொடுத்த தான தர்மங்கள், இவருடைய எல்லா விதமான நற்காரியங்களையும் இந்த ஷாபானுடைய இந்த மாதத்தில் தான் அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்படுகின்றது. இந்த மாதத்தில் தான் இது அடுத்த ஆண்டு இவர் இருக்கலாமா இருக்கக்கூடாதா, இவருடைய செயல்பாடுகளை வைத்து அடுத்த ஆண்டு இவர் இருக்கலாமா இருக்கக்கூடாதா, இவருடைய வாழ்வாதாரம் எவ்வளவு, இவருடைய எல்லா விதமான செயல்பாடுகளும் எப்படி இருக்கின்றது என்பதை இந்த ஷாபானுடைய இந்த மாதத்தில் தான், குறிப்பாக பதினைந்தாவது நாள் இரவில் தான் அல்லாஹ்விடம் சமர்ப்பி சமர்ப்பிக்கப்பட்டு மறு ஆண்டுக்குண்டான எல்லா விதிமுறைகளும் மாற்றி எழுதப்படுகின்றது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை வழியாக நம்மால் பார்க்க முடியும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே ஷாபான் மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். ஏதோ ஒவ்வொரு மாதமும் வந்தது, அதை நாம் கடந்து விட்டோம். இந்த ஒரு மாதமும் நம்மிடத்தில் அடைந்திருக்கின்றது, இதையும் ஏனோ தானோ என்று கடந்து ரமலானை அடைந்ததற்கு பிறகு நம்மளுடைய செயல்பாடுகளை மெருகூற்றிக் கொள்ளலாம் என்பதை எல்லாம் நாம் ஆசை கொள்ளுகின்ற பொழுது, பெருமக்களுடைய துவாக்கள் இப்படியும் உண்டு, யா அல்லாஹ் ரமலானை எங்களுக்கு சலாமத்தாக ஆக்கிவை, ரமலானை எங்களுக்கு சலாமத்தாக ஆக்கிவை. அதே மாதிரி ரமலான அடைஞ்ச நாங்களும் எங்கள் நாங்களும் எங்களுடைய உடலுக்கு நோன்பு வைப்பதற்கும் அமல் செய்வதற்கும் எல்லா விதமான தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் உண்டான உடல் ஆரோக்கியம் ஒத்துழைப்பு எங்களுக்கும் ரமலான் சலாமத்தாக ஆக வேண்டும் என்று சொல்லி பெருமக்கள் அதிகமாக துவா செய்திருக்கின்றார்கள். எனவே அந்த துவாக்களை எல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது ரமலான் என்பது சாதாரணமான மாதம் அல்ல, அது ஒரு மகத்துவமான மாதம். அந்த மாதத்தை பற்றி நமக்கு சொல்லி விவரிக்க தேவையில்லை. அந்த அளவிற்கு அதனுடைய மகத்துவங்களை நாம் விளங்கி வைத்திருக்கின்றோம். அதற்கு முந்தைய மாதத்தில் நாம் படி ஏறிவிட்டோம், அடி எடுத்து வைத்து விட்டோம். இந்த மாதத்தை நாம் ஒருபோதும் வாய்ப்புகளை தவறவிட்டு விடாமல் அதிகம் அதிகமாக குர்ஆன் ஓதுவதிலும், அதிகம் அதிகமாக தான தர்மங்கள் செய்வதிலும், அதிகம் அதிகமாக இன்னும் சஹாபாக்களுடைய நிகழ்வுகளை எல்லாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது இந்த ஷாபானுடைய மாதத்தில் அல்லாஹ்விடம் ஒரு வருடத்தினுடைய எல்லா விதமான கணக்குகளும் சமர்ப்பிக்கப்படுகின்ற பொழுது நான் கடனாளியாக இருந்துவிடக் கூடாது, நான் உறவுகளை முறித்தவனாக இருந்துவிடக் கூடாது, நான் இந்த அமல்லே கலா வைத்தவனாக விட்டுவிடக் கூடாது என்று சொல்லி இந்த மாதத்தில் எல்லா விதமான விட்டு போன அமல்களை எல்லாம் கலா செய்தவர்களாக, கடன்களை எல்லாம் நிறைவேற்றுபவர்களாக, இன்னும் சொல்ல போனால் உறவுகளை எல்லாம் முறித்தவர்களாக, இந்த வாரத்திற்கு ஒரு முறை அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்படுகின்றது இல்லையா? நோம்பாளியாக இருக்கலாம், தொழுகையாளிகளா இருக்கலாம், தான தர்மம் செஞ்சவங்களா இருக்கலாம், எல்லா நன்மைகளையும் அல்லாஹ்விட்ட காட்டும் பொழுது அல்லாஹ் ஒரு செய்தி கேட்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? யார்கிட்டயாவது இவர் சண்டை போட்டுட்டு பேசாம இருக்காரா? இவர் சகோதரர், முஸ்லிமான சகோதரர்களிடம், இவருடைய உறவுகளிடம், இவருடைய அண்ணன் தம்பியிடம் யார்கிட்டயாவது இவர் வந்து மனம் முறித்து கொண்டு ஏதாவது சண்டையிட்டு கொண்டு பேசாம இருக்காரா? அப்படி அவர் பேசாம இருக்கிறார்னா அவருடைய அமல் எல்லாத்தையும் அப்படியே பெண்டிங்ல வைன்றோம். அவருடைய அமல்களை எல்லாத்தையும் அப்படியே வச்சு அவர் எப்பொழுது உறவை சேர்த்துக் கொள்கின்றாரோ அப்பொழுது அவருடைய அமல்களுடைய கணக்கு மறுபரிசீலனை செய்யப்படுகின்றது. எனவே எனவேதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய சகோதரர்ல சண்டையிட்டீங்கன்னா மூணு நாளுக்கு மேல பேசாம இருந்துராதீங்க. வாரத்துக்கு ரெண்டு தடவை, திங்கள் வியாழன் ரெண்டு நாட்களில் அமல்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றது, மூணு நாளுக்கு மேல பேசாம இருந்துராதீங்க, போய் பேசுங்கன்னு சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே உறவை முறித்தவர்கள் இங்கு ஏராளமாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய ஒரு சின்ன சின்ன அற்ப விஷயங்களுக்காக வேண்டி சண்டையிட்டுக் கொண்டு எத்தனையோ உறவுகளை எல்லாம் முறித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் நம்மளுடைய நிலைமைகளை யோசித்து பார்க்க வேண்டும். நம்மளுடைய அமல்களுடைய எடை எவ்வளவு கனமானதாக இருந்தாலும் இங்கே நம்மளுடைய குணம் சரியில்லை என்று சொன்னால், நம்மளுடைய மனம் சரியில்லை என்று சொன்னால், நம்மளுடைய ஆழ் மனதில் குரோதங்களையும் நம்மளுடைய ஆழ் மனதில் உறவை பற்றி தவறான எண்ணங்களையும் வைத்துக் கொண்டு அவர்களோடு பேச்சுவார்த்தை வேண்டாம், அவர்களோடு எந்த விதமான உறவும் கலந்துரையாடுதல் வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்கி நிற்கின்றோம் என்று சொன்னால் இந்த அமல்கள் எல்லாம் கணக்கில் வைக்கப்படாமலேயே அப்படியே தொங்கத்தில் விட்டுப்பட்டிருக்கும், அப்படியே தொங்கிட்டு இருக்கும். எப்பொழுது நாம் இந்த உறவு மேம்படுத்துதலை நாம் உருவாக்கிக் கொள்கின்றோமோ, உறவுகளோடு சேர்ந்து வாழ்வதற்குண்டான ஆசைகளையும் ஆர்வங்களையும் எடுத்துக் கொள்கின்றோமோ, அப்பொழுதுதான் நாம் செய்த அமல்கள் எல்லாம் இதோடு வந்து சேரும். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதத்தில் நம்மளுடைய உறவுகளோடு ஒன்று சேர்ந்து நம்மளுடைய எல்லா அமல்களையும் சீர் செய்து கொண்டு வரக்கூடிய ரமலானை நல்வாய்ப்பாக கருதி அந்த ரமலான் முழுவதும் சலாமத்தானதாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அந்த ரமலான் முழுவதும் நாம் அளவுக்கு அதிகமாக நன்மைகளை சேகரித்து நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையில் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுவாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக.